அந்த காலத்துல வலம் வந்த நடிகர்களுள் ரொம்பவே வீரமான நடிகர்னா நம்ம விஜயகாந்த் தான் சொல்லலாம். ஏன்னா தயாரிப்பாளர் பாலாவே வந்து விஜயகாந்தை வந்து அவ்வளோ புகழ்ந்து பேசியிருக்காங்க. ஏன்னா அப்படி ஒரு காரியம் பண்ணியிருக்காங்க விஜயகாந்த். நட்சத்திர கலை விழா நடந்த டைம்ல வந்து நிறைய நடிகர் நடிகைகள் எல்லாருமே கலந்து கொண்டாங்க. அந்த டைம்ல வந்து அவங்க எல்லாரையும் பார்க்கறதுக்காக மக்கள் கூட்டம் ஒதுங்கிக்கு. ஆனா அப்போ எந்த ஒரு போலீஸ் பாதுகாப்பும் நடிகை நடிகர்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் கொடுக்கவே இல்லையா. இதனால கண்ட கண்டவர்களெல்லாம் வந்து நுழைஞ்சு ரொம்பவே பிரச்சனைகள் ஆயிருக்கு. அந்த நிலைமையில பார்த்தோம்னா நடிகைகளை வந்து ரொம்ப பத்திரமா வந்து வண்டியில ஏத்தி இருக்காங்க நம்ம நடிகர்மார். அந்த வகையில ஒருத்தங்க வந்து தன்னோட முகத்தை மறைச்சு ஹெல்மெட் எல்லாம் போட்டு நடிகை மீனாவை வந்து தாக்க முயற்சி பண்ணிருக்காங்க. அதாவது தப்பா நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணிருக்காங்க. இதை பார்த்து நம்ம விஜயகாந்த் உடனே என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த ஆளை வந்து மடக்கி பிடிச்சு அவங்க தலையில போட்டிருந்த ஹெல்மெட்டையே கழட்டி அவங்க மண்டையிலேயே ஓங்கி அடிச்சு அவங்களுக்கு தலையிலிருந்து ரத்தம் எல்லாம் வந்திருக்கு. இதை பார்த்து எல்லாரும் ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்காங்க. ஏன்னா நம்ம விஜயகாந்த் வந்து இவ்வளவு தைரியசாலியா அப்படின்னு.